G T எதிராக முப்பத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் csk தோத்தாலும், அதாவது நெட் ரன் ரேட்டில் நம்ம தலதோனி ஜெயிக்க வச்சிருக்காரு என்றே சொல்லாங்க. பதினோரு பந்தில் கடைசியில் இருபத்தி ஆறு ரன்னு தோனிக்காண்டி தான் ரஷித் கானை வெயிட் பண்ண வச்சாங்க. ஆனால் அவரோட ஓவர்லேயே மூணு சிக்ஸர் வீசி இருபத்தி ஆறு ரன் அடிச்சு, அதாவது நெட் ரன் ரேட்டை வந்துட்டு அப்படியே செட் பண்ணிட்டாருங்க எம்எஸ் தோனி. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா அவர் பிடிச்ச அந்த பதினோரு பால் தான், மற்றவெல்லாம் புத்தி கெட்டத்தனமாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. மிட்சல் அண்டு மொயின் அலியை சல்யூட் பண்ணணும், ஓகேவா. ஆனால் உண்மையிலே Ruturaj Gaikwad வந்துட்டு அவன் வந்துட்டு செம்ம ஆர்சிபி ஃபேன்ஸாக இருப்பான் போலங்க. ஏன்னா என்ன சொல்றது, அந்த அளவுக்கு அவரோட கேப்டன்சி சூர முக்கத்தனமாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. என்ன பண்ணார்னு மிகப்பெரிய என்ன சொல்றது அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். ஓகேங்க, ஏதோ ஒரு இலவு நடந்துருச்சுன்னா அதை மறந்துட்டு போய் தொலையணும். அந்த மாதிரி தான் ருத்ராஜோட கே கேப்டன்சி இருந்தது. வெக்க கட்டத்தனமாக கேவலம் கட்டத்தனமாக இருந்தது. விஜயகாந்த் ஸ்டைலில் சொல்லப்போனால் தூ அந்த மாதிரி தாங்க துப்ப தோணுது. உண்மையை சொல்லப்போனால் ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, சின்ன பையன் சவகாசம் சேலையை கிழிக்கும்னு கிழிச்சிட்டாருங்க. பட் நான் பண்ண தவிர நான் தான் சரி பண்ணணும் அப்படின்னு தோனி முதல் முறையாக இந்த சீசனில் வந்துட்டு இரண்டாவது முறையாக சில பதிவுகளை வெளியிட்டிருக்காருங்க. அதாவது Ruturaj Gaikwad இப்படி சில்லறத்தனமாக கேப்டன் பண்ணுவான்னு அவருக்கே தெரியலங்க. ரொம்ப சில்லறத்தனம், சின்னத்தனம் என்றே சொல்லலாம். ஒரு சைக்கோ கூட இந்த மாதிரி கேப்டன்சி பண்ண மாட்டான். உங்களுக்கே தெரியும், தோனி கேப்டன்சியில் தொடக்க வீரரை மாற்ற மாட்டார். எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. ஆரம்பம் எப்படி இருந்ததோ முடிவும் அதம் அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால தான் அவரால் ஐந்து முறை சாம்பியன் வின் பண்ண முடிஞ்சது. பிளே ஆஃபோட முக்கிய ரேஸ் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா நல்லா தான்டா போய்கிட்டு இருந்தது. Ruturaj Gaikwad ஓப்பனிங் இறங்கி பிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஹண்ட்ரட் அடிச்சாருன்னு நினைக்கிறேன். ஹண்ட்ரட் அடிக்கல, தொண்ணூறு ரன் நல்லா தாங்க போய்கிட்டு இருந்தது. அதனால தான் ஆரஞ்சு கேப் ஹோல்டராக இருந்தார். பட் திடுதுப்புன்னு இன்னைக்கு எவ்வளோ பெரிய மேட்ச்சு வீணா போன பையன் அந்த ரஹானேவுக்கு ஓப்பன் ஓப்பனர் ஆப்ஷன் கொடுத்து, சரி அதையாவது மன்னிச்சு தொலைஞ்சிடலாம்டா, நீனாவது வந்து தொடக்க வீரர் இறங்கியிருக்கலாம்ல, அதுதான்டா உன்னோட ஸ்லாட்டு, அதையும் விட்டு கொடுத்து ராச்சின் ரவீந்திரா இறங்கினார். அது கரெக்டான மூவ். ஆனால் ரஹானே பார்த்தீங்கன்னா அவனும் அவுட் ஆயிட்டு பேதியில் போக ராச்சின் ரவீந்திராவையும் ரன் அவுட் பண்ணிட்டு, இதுக்கெல்லாம் காரணம் யாரு? தலைமை கரெக்டாக இருந்தால், அதாவது தாய் சரியாக இருந்தால் புள்ள சரியாக இருக்கும். தாயே வந்துட்டு தரங்கட்டு தெரிஞ்சால் அந்த புள்ள எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தாங்க கேப்டன்சி வந்துட்டு கம்ப்ளீட் எராரு, கம்ப்ளீட் கொலாப்ஸு. நம்ம ரஹானேவை திட்டி பிரயோஜனம் கிடையாது, வேற எந்த பிளேயர்களையும் திட்டி பிரயோஜனம் கிடையாதுங்க. ஒரு சின்ன பையில நம்பினா என்ன ஆகும்னு இது ஒரு மிகப்பெரிய விதிவிலக்கு என்றே சொல்லலாங்க. ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டாரு நம்ம Ruturaj Gaikwad. அதாவது எம்எஸ் தோனி இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, படிச்சு படிச்சு அவன்கிட்ட சொன்னேன், ஆனால் அவன் வந்துட்டு கேட்குற மாதிரி தெரியல, தொடக்க வீரா நீ இறங்குடா நீ இறங்குடான்னு பல முறை சொல்லியிருக்காருங்க. வேணாண்டா, எதுக்குடா சம்மந்தம் இல்லாமல் பேட்டிங் ஆர்டரை மாற்றிக்கிட்டு இருக்கேன்னு. ஆனால் போட்டு கொலாப்ஸ் பண்ணி ஆரம்பம் சரியில்லைன்னா, அஸ்திவாரம் சரியில்லைன்னா பில்டிங் சாஞ்சிரும். அதை தாங்க எம்எஸ் தோனி சொல்லியிருக்காரு.
இவன் வந்துட்டு சிறு சிறுபுள்ளத்தனமாக வந்துட்டு முக்கியமான மேட்ச்ல வந்துட்டு இந்த மாதிரி முடிவெடு முடிவெடுத்தான். இது எங்களுக்கே ஒரு மிகப்பெரிய சாக்கு. நான் தான் அவனுக்கு கேப்டன்சி கொடுத்தேன். அந்த தவறை இனிமேல் நான் தான் சரி பண்ணணும். அதாவது இனி வரும் போட்டிகள்லாம் அடுத்த ரெண்டு மேட்சுமே வின் பண்ணணும் பால்பாசாவா. அதனால நீங்கள் ரொம்ப ஒரி பண்ணிக்கிறாதீங்க, நமக்கு அண்டர் ப்ரெஷர் இல்லைங்க. ஏன்னா அதாவது டிசி எல்எஸ்ஜி மோதுறாங்க, நல்லா நோட் பண்ணணும். அதே மாதிரி ஆர்சிபி எல்எஸ்ஜி மோதுறாங்க. நமக்கு போட்டியாக வர்ற கீழே இருக்கிற மூணு டீமும் அவங்களுக்குள்ளேயே மோதிக்கிறதுனால ஒரு பதினாலு பாயிண்ட் தான் வர முடியும். அப்போ csk வுக்கு ஒரு மேட்ச் வின் பண்ணாலே போதுங்க. நான் இப்போ சொல்கிறது உங்களுக்கு இப்போ புரியாது, உங்களுக்கு மேட்ச் நடக்கும்போது புரியும். அதாவது csk ஒரு மேட்ச் வின் பண்ணால் போதும். ஆர்ஆரோட சென்னையில் நடக்குது, அது நமக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ், வின் பண்ணிடலாம். நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும், நம்ம பெரிய டீம் தான் இந்த முறை வின் பண்ணுறோம். அதனால ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க, நிம்மதியாக தூங்க. சாரி, காலையில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆர்சிபி அண்டு csk மோதும் போது நெட் ரன் ரேட் வந்துட்டு நமக்கு டாப்பில் இருக்குது. ஓகேவா, ஆர்சிபி எல்லாம் இனி ரெண்டு மேட்ச் தொடர்ந்து ஜெயிச்சாலும் அவங்களுக்கு நெட் ரன் ரேட் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் டவுனில் இருக்குங்க. ஆனாலும் அவங்களும் பக்கா ஃபார்மில் இருக்காங்க. ஆனால் csk வை பொறுத்தவரை நெட் ரன் ரேட் வந்துட்டு நல்ல நிலையில் இருக்குது. ஓகேவா, ப்ளஸ் ஐநூறு கிட்ட இருக்காங்க, ஆர்சிபி ப்ளஸ் இரநூறு கிட்ட இருக்காங்க. மினிமம் அவங்க ரெண்டு மேட்சுமே ஒரு நாற்பது நாற்பது ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணாதான் அவங்களால csk நெட் ரன் ரேட்டை வந்துட்டு தொட முடியும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உடனே ஆர்சிபி ஃபேன்ஸ் அனைவருமே கோவப்பட்டுக்கிறாதீங்க, உங்களுக்கு நான் சப்போர்ட் தான் பண்ணுவேன். நீங்கள் வேணால் கால்குலேஷன் பண்ணி பாருங்க. அதனால கீழே இருக்கிற டீமை கம்பேர் பண்ணும்போது டிசி, எல்எஸ்ஜி, ஆர்சிபிக்கு நெட் ரன் ரேட் அடிப்படையில் அந்த நெட் ரன் ரேட்டை காப்பாற்றினது யாருன்னா நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள தலை தாங்க. அவர் அந்த நெட் ரன் ரேட்டை கால்குலேட் பண்ணி தான் விளையாண்டாரு. பதினோரு பந்தில் இருபத்தி ஆறு ரன் அடிச்சார் இல்லையா, அங்கே நெட் ரன் ரேட் வந்துட்டு நமக்கு இறங்காம அப்படியே இருக்கு. அண்டு நாலாவது ஸ்லாட்ல தான் இருக்கும். அதுதாங்க அந்த அனுபவம். எவ்வளவு விலை கொடுத்தாலும் அந்த அனுபவத்தை வாங்க முடியாது, எக்ஸ்பீரியன்ஸை வாங்க முடியாது. அதை எம் எஸ் தோனி சீரும் சிறப்புமா செம்மையா பண்ணியிருக்காரு. மேலும் அவர் தரப்புல இருந்து ஒரு முக்கியமான தகவல் என்ன வந்திருக்குன்னா, அவர் பண்ண தவிர அவர் தான் சரி பண்ணணும். Ruturaj Gaikwad கிட்ட கேப்டன் கொடுத்து ஒரு மிகப்பெரிய எரார் பண்ணிட்டாருன்னு வைங்களேன். இனி வரும் போட்டிகளில் நான் கேப்டன்சியை டேக் ஓவர் பண்றேன். அதாவது ஜடேஜா கையில கொடுத்து அது தவறுன்னு சொல்லிட்டு இவர் எடுத்தார் இல்லையா, அந்த தியரி படி இவர் இனி வரும் போட்டிகளில் கேப்டன்சி பண்ண போறார் என்றும் ஒரு மாசான அப்டேட் வந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால சென்னை ஃபேன்ஸ் அனைவருமே செம்ம ஹாப்பியா இருங்க. ஓகே, தோல்வியில தாங்க ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக்கொள்ள முடியும். அதை எம் எஸ் தோனியே கற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.